மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். இன்றைய எங்களுடைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக அதே போல சில தலைப்புகள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். எங்களுடைய முதலாவது ஸ்ட்ரக்சர்கள் கேட்கப்பட்டிருக்கின்றது, சோல்பெரி அரசியல் ஜாப்பின் கீழ் இலங்கை அரசினுடைய பிரதிநிதி ஜார் அல்லது இலங்கை அரசினுடைய தலைவர் ஜார் என்று கேட்டிருக்கிறாங்க. அப்ப சோல்பெரி அரசியல் ஜாப்பு இலங்கையில் வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பில் அடிப்படையிலே அமைந்த அல்லது பிரித்தானிய அரசியலமைப்பின் அரசியலமைப்பினுடைய மாதிரியில் அமைந்த ஒரு அரசியல் ஜாப்பாகத்தான் இந்த சோல்பெரி அரசியல் அமைப்பு காணப்படுகின்றது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டதுடன் இலங்கைக்கு அரசியல் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த ஓர் அரசியல் ஜாப்பாகவும் காணப்படுது. இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பின் படி இலங்கை அரசினுடைய தலைவராக யார் செயலாற்றுவார் என்று சொன்னால் பிரித்தானிய முடியினுடைய பிரதிநிதியாக மகா தேசாதிபதி என்பவர் செயலாற்றுவார். அப்ப இலங்கை அரசினுடைய தலைவர் யார் பிள்ளைகள்? மகா தேசாதிபதி. இவ்வளவு நாங்கள் டொனமூர் அரசியல் ஜாப் எழுதப்படுவதற்கு முதல் அல்லது இந்த சோல்பெரி அரசியல் ஜாப்பிற்கு முதல் டொனமூர் அல்லது குரூ மெக்கலம் கோல்புருக் கேமரன் அரசியல் ஜாப்பில் நாங்கள் ஆளுநர் என்று பார்த்து நாங்கள். ஆனால் இங்கே ஒரு புதிய ஒரு பதவி பேர் அறிமுகம் செய்யப்படுகின்றது, மகா தேசாதிபதி. சோல்பெரி அரசியல் ஜாப்பின்படி இலங்கை அரசினுடைய உத்தியோகபூர்வ தலைவர் யாரு? மகா தேசாதிபதி. இந்த மகா தேசாதிபதியை எவ்வாறு பதவி நீக்கலாம் அல்லது இவர் எவ்வாறு அவருடைய பதவியை அகற்ற முடியும் அல்லது இவருடைய பதவியை எவ்வாறு வரிதாக்கலாம் என்று சொன்னால் இலங்கை பிரதமரினுடைய சிபாரிசின் பேரில் பிரித்தானிய முடி இவரை பதவி நீக்கம் செய்யலாம். அதே போல இவர் எவ்வாறு நியமிக்கப்படலாம் என்று சொன்னால் இலங்கை பிரதமரினுடைய சிபாரிசின் பேரிலே பிரித்தானிய முடியால நியமிக்கப்படுவார். எங்கட கேள்வியாளர் என்ன கேட்கிறாங்க? சோல்பெரி அரசியல் ஜாப்பின் படி இலங்கை அரசினுடைய தலைவர் யாரு? மகாதேசாதிபதி. இந்த மகாதேசாதிபதியை எவ்வாறு பதவி நீக்கலாம் என்று கேட்டால் இலங்கை பிரதமர் சிபாரிசு செய்து பிரித்தானிய முடியினால் அவரை பதவி விலக்க முடியும். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பிலே நீதி முன் புனராய்வு அதிகாரத்திற்கு பொறுப்பாக காணப்பட்ட நீதிமன்றங்கள் என்ன? அப்ப நீதி முன் புனராய்வு அதாவது சமர்ப்பிக்கப்படுகின்ற சட்ட மசோதாவானது அரசியல் ஜாப்புக்கு முரணாக இருக்கின்றதா அல்லது அரசியல் ஜாப்போடு ஒத்து போகின்றதா என்பது தொடர்பாக ஆய்வு செய்கின்ற, அது தொடர்பான விளக்கம் அளிக்கின்ற அதிகாரத்தை தான் நாங்கள் நீதி முன் புனராய்வு என்று சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் குடியரசு ஜாப்பின்படி நீதி முன் புனராய்வு என்பது எங்க காணப்பட்டது என்று சொன்னால் அரசியலமைப்பு நீதிமன்றம். இதற்கென்று ஒரு ப்ராப்பரா ஒரு நீதிமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பிலே அதுக்கு என்ன பேர்? அரசியலமைப்பு நீதிமன்றம். ஆனால் தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நீதி முன் புனராய்வுக்கு பொறுப்பான நீதிமன்றம் எது என்று கேட்டால் உயர் நீதிமன்றத்தை குறிப்பிட போறீர்கள். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்ல எந்த நீதிமன்றத்திடம் நீதி முன் புனராய்வு அதிகாரம் காணப்பட்டது? அரசியல் அமைப்பு நீதிமன்றத்திடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எந்த நீதிமன்றத்திடம் நீதி முன் புனராய்வு அதிகாரம் காணப்படுகின்றது? உயர் நீதிமன்றத்திடம். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை அறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை அறிமுகம் செய்த அரசியல் கட்சியையும் அவ் அரசியல் ஜாப்பின்படி இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ பெயர். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜாப் அல்லது முதலாம் குடியரசு அரசியல் ஜாப்பு, இலங்கையை ஒரு குடியரசாக மாற்றிய ஒரு அரசியல் ஜாப்பு தான் இந்த முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பு. இந்த குடியரசு அரசியல் ஜாப்பும் ஒரு வெஸ்ட்மின்ஸ்டர் பண்பில் அமைந்த ஒரு அரசியல் அமைப்பாக காணப்படுது. இந்த முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பை அறிமுகம் செய்த அரசியல் கட்சி எது என்று சொன்னால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நீங்கள் குறிப்பிட போறீங்கள். அந்த முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பின் படி இலங்கையினுடைய உத்தியோக பூர்வ பெயர் என்னன்னு சொன்னால் இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பின்படி இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ பெயர் என்ன பிள்ளைகள்? இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசு. அடுத்த கேள்வி கேட்கிறாங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பு அறிமுகம் செய்யப்பட்ட காலத்திலே ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சியையும் அந்த ஜாப்பின்படி இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ பேரையும் கேட்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாவது குடியரசு அரசியல் ஜாப்பு, அதாவது தற்போது நடைமுறையில் இருக்கிற அரசியல் ஜாப்பை தான் நாங்கள் இரண்டாவது குடியரசு அரசியல் ஜாப் என்று சொல்லுவோம். இந்த இரண்டாவது குடியரசு அரசியல் ஜாப்பு அறிமுகம் செய்யப்பட்ட காலத்திலே எந்த அரசியல் கட்சி ஆட்சியில் இருந்து என்று சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சி. இந்த ஐக்கிய தேசிய கட்சி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜாப்பினை அறிமுகம் செய்கின்ற போது ஆட்சியில் இருந்தது. அதன்படி இரண்டாவது குடியரசு அரசியல் ஜாப்பின்படி இலங்கையினுடைய உத்தியோகபூர்வ பெயர் என்று சொன்னால் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜாப்பின்படி இலங்கையினுடைய பேர் என்ன? இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்று பெயர் மாற்றம் செய்யப்படுகின்றது.
அடுத்த விடயம், இலங்கை ஒரு குடியரசாக்கப்பட்ட போது ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது? அப்ப உங்களுக்கு தெரியணும், இலங்கையை குடியரசாக இந்த பிரித்தானிய ஏகாதிபத்தியத்திலிருந்து விடுதலை செய்து இலங்கையை ஒரு குடியரசாக மாற்றிய அரசியல் ஜாப்பு எது என்று சொன்னால் முதலாவது குடியரசு ஜாப்பு. இந்த முதலாவது குடியரசு ஜாப்பு ஆட்சியில் இருக்க எந்த அரசியல் கட்சி ஆட்சியில் இருந்தது என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தால் போதும். இதே கல்வியும் மேலே கேட்கப்பட்ட வினாவும் ஒரே வகையான கல்விகள் தான். அப்ப இலங்கை ஒரு குடியரசாக்கப்பட்ட போது ஆட்சியில் இருந்த அரசியல் கட்சி எது பிள்ளைகள்? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. அதே போல இலங்கையிலே திறந்த பொருளாதார கொள்கையை அல்லது தாராண்மைவாத கொள்கையை அறிமுகம் செய்த அரசியல் கட்சி எது? இலங்கையிலே தாராண்மைவாதம் அதாவது வலதுசாரி கொள்கையை பின்பற்றுகின்ற அரசியல் கட்சி என்று கேட்டால் ஐக்கிய தேசிய கட்சி. இந்த ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில வருகின்ற போது இரண்டு நோக்கங்களை கொண்டிருந்தது. அவர்கள் இரண்டு நோக்கங்களுக்காகவே தங்கள் இந்த அரசியலில் ஈடுபட போகின்றார்கள் என்று கூறினார்கள். அவர்களுடைய இரண்டு நோக்கங்களும் உங்களுடைய ஒரு கட்டமைப்பு வினாவாக கேட்கப்படலாம். ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்டதற்கான அல்லது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இரண்டு நோக்கங்கள் என்று கேட்டால் இந்த பொது தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும், அதே போல இலங்கை வாழ் மக்களுக்கு அரசியல் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விரும்பித்தான் இந்த ஐக்கிய தேசிய கட்சி என்றது ஸ்தாபிக்கப்பட்டது என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். அப்ப இலங்கையிலே திறந்த பொருளாதார கொள்கை அறிமுகம் செய்த அரசியல் கட்சி எது பிள்ளைகள்? ஐக்கிய தேசிய கட்சி. இலங்கை குடியரசாக இருந்த போது ஆட்சியில் இருந்த கட்சி எது? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. அடுத்த விடயம், பின்வரும் ஒவ்வொரு அரசியல் எண்ணக்கருக்களையும் முன்வைத்த சிந்தனையாளர்களை குறிப்பிடுக. அதிகார வேறாக்கம், அடுத்தது சட்டத்தினுடைய ஆட்சி. அதிகார வேறாக்கம் என்றால் இந்த அரசாங்கத்தினுடைய சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, இந்த மூன்று துறைகளும் ஒன்றின் மீது ஒன்று அதிகாரங்களை தலையிடக்கூடாது. சட்டத்துறையின் மீது நீதித்துறையோ அல்ல நீதித்துறையின் மீது சட்டத்துறையோ அழுத்தங்கள் எதையும் பிரயோகிக்க கூடாது. இந்த மூன்று துறைகளும் சுயாதீனமாக இயங்க வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த அதிகார வேறாக்கம். அப்ப இந்த அதிகார வேறாக்கம் என்ற கோட்பாட்டை அல்லது வலுவேறாக்கம் என்ற கோட்பாட்டை முன்வைத்தது யார் என்று சொன்னால் பிரான்சிய தேசத்தவரான மொண்டஸ்கியூ. அப்ப வலுவேறாக்கம் அல்லது அதிகார வேறாக்கம் என்பதை அந்த அரசியல் எண்ணக்கருவை முன்வைத்தது யார் பிள்ளைகள்? மொண்டஸ்கியூ என்றவரால். அதே போல சட்டத்தினுடைய ஆட்சி, ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் முன் சகலரும் சமமானவர்கள். சட்டத்தினுடைய பாதுகாப்பு சகலருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். அது இலங்கையில வாழ்கிற எல்லாருக்குமே சமமாக இருக்க வேண்டும், எந்த பாரபட்சங்களுக்கும் உள்ளடங்கக்கூடாது. இந்த சட்டத்தினுடைய ஆட்சி என்ற எண்ணக்கருவை முன்வைத்தது யார் என்று சொன்னால் ஏ பி டைசி என்ற ஒரு சிந்தனையாளர். வலுவேறாக்கம் என்ற கோட்பாட்டை முன்வைத்தது யார் பிள்ளைகள்? இந்த மொண்டஸ்கியூ. அதே போல சட்டத்தின் ஆட்சியை முன்வைத்தது ஏ பி டைசி என்ற ஒரு சிந்தனையாளர்.
அடுத்த கேள்வி, சர்வதேச அரசியல் செயற்பாடுகளிலே பங்காற்றுகின்ற பிராந்திய அரச சார்பு நிறுவனம் ஒன்றையும் பாதுகாப்பு அதிகார நிறுவனம். அப்ப இந்த பிராந்திய சர்வதேச அரசியல் இறைமைமிக்க அரசுகளுக்கு இடையில் நடைபெறுகின்ற ஒரு தொடர்பைத்தான் நாங்கள் சர்வதேச அரசியல் என்று சொல்லுவோம். இந்த சர்வதேச அரசியலில் பங்கு பெற்றுகின்ற பிராந்திய அரசு சார் அரச சார்பு நிறுவனங்கள் என்று கேட்டால் நீங்கள் ஆசியான் அமைப்பு அல்லது தெற்காசிய ஒத்துழைப்பு இயக்கம் அதுகளை குறிப்பிடலாம், அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் அதுகளை நீங்கள் குறிப்பிடலாம். அரசு சார்பு நிறுவனங்கள் என்ன? இந்த ஐரோப்பிய ஒன்றியம், அதே போல இந்த சார்க் தெற்காசிய ஒத்துழைப்பு இயக்கம் போன்றவற்றை நீங்கள் குறிப்பிடுவீர்கள். அதே போல பாதுகாப்பு நிறுவனம் என்று கேட்டால் நேட்டோ, அல்லது இராணுவ நிகழ்ச்சி நிரலோடு தொடர்புபட்ட ஒரு நிறுவனம் என்று கேட்டால் நீங்கள் நேட்டோ அமைப்பை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அடுத்த விஷயம், அரச கொள்கையாக்கம் தொடர்பாக எழுகின்ற சட்ட பிரச்சனைகளை தீர்த்தலோடு தொடர்புடைய அரசியல் அதிகார ஸ்தாபனம் எது? அரச கொள்கை, இந்த பொது கொள்கைகளை உருவாக்குகின்ற போது நடைமுறைப்படுத்துகின்ற போது பல சட்ட சிக்கல்கள் ஏற்படும். இந்த சட்ட சிக்கல்களை தீர்ப்பதோடு தொடர்புடைய அரசு நிறுவனம் எது என்று சொன்னால் நீதித்துறை என்று நீங்கள் குறிப்பிடணும். அப்ப இந்த பொதுக் கொள்கையை உருவாக்குவது சட்டத்துறை, பொதுக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது நிறைவேற்றுத்துறை. பொதுக் கொள்கையை நடைமுறைப்படுத்துகின்ற போது அல்லது பொதுக் கொள்கையை உருவாக்குகின்ற போது ஏற்படுகின்ற சட்ட சிக்கல்களை தீர்ப்பது நீதித்துறை என்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அடுத்து பணிக்குழு தொடர்பான பழைமையான கோட்பாட்டினை முன்வைத்தவர் யார்? இந்த பணிக்குழு முறைமையை அல்லது லட்சிய பணியக அமைப்பு என்ற முறையை முன்வைத்தது யார் என்று சொன்னால் இந்த மேக்ஸ் வெபர். அப்ப இந்த மேக்ஸ் வெபர் என்ற உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது அவரால் எழுதப்பட்ட நூல். அவ மேக்ஸ் வெபர் என்பவரால் எழுதப்பட்ட நூல் எது என்று தெரியுமா? இந்த அரசியல் தொழில் ஒன்றாக, பொலிட்டிக்ஸ் ஆஸ் அ வொகேஷன் என்ற ஒரு நூலிலே தான் இந்த இவர் இந்த மேக்ஸ் வெபர் என்பவர் இந்த இலட்சிய பணியக அமைப்பு என்ற எண்ணக்கருவை முன்வைச்சிருக்கிறார். அதே போல பிரான்சின் ஐந்தாம் குடியரசு அரசியல் ஜாப்பின் ஸ்தாபகர். பிரான்சினுடைய தற்போது இருக்கின்ற அரசியல் ஜாப்பு ஐந்தாம் குடியரசு அரசியல் ஜாப். இது எழுதினது யார் என்று சொன்னால் சார்ல்ஸ் டி கோல் என்பவரால தான் இது எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்த கேள்வி, சுவிட்சர்லாந்து சமஷ்டி முறை மூன்று ஸ்தாபனங்களை கொண்டிருக்கின்றது. சுவிட்சர்லாந்திலே கூட்டாண்மை சமஷ்டி முறை என்பது காணப்படுகின்றது. அங்கே மூன்று வகையான நிர்வாகங்கள் காணப்படுகின்றது. ஒன்று மத்திய அரசு, கேண்டன்கள், கம்யூனியன்கள். இதில் ஏதாவது ஒரு ஸ்தாபனத்தை நீங்கள் குறிப்பிட்டீங்கள் என்றால் போதும். சுவிட்சர்லாந்தில் காணப்படுகின்ற சமஷ்டி மூன்று அதிகார மட்டங்களை கொண்டிருக்கின்றது. மத்திய அரசு, கேண்டன்கள், கம்யூனியன்கள் என்று நீங்கள் குறிப்பிடுவோம்.
அடுத்தது, இலங்கை ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பொதுநலவாய அமைப்போடு எப்போது அங்கத்துவம் பெற்றது? அப்ப ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த உலக நாடுகளுக்கிடையிலே சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும், என்னும் ஒரு மாபெரும் யுத்தம் பெறாமல் யுத்தத்திற்கான அழிவுகளை தடுக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஐக்கிய நாடுகள் சபை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே இலங்கை எப்போது அங்கத்துவம் பெற்றது சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை அங்கத்துவம் பெற்றுக் கொண்டது. இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கத்துவம் பெற்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே அங்கத்துவம் பெறுவதற்கு முன்னரே ஐக்கிய நாடுகள் சபைக்கும் இலங்கைக்கும் இடையிலே மிகவும் நெருக்கமான தொடர்புகள் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பொதுநலவாயம். அப்ப இந்த பொதுநலவாயம் என்றால் என்னன்னு சொன்னால், பிரித்தானிய காலனித்துவ அடிமைகளாக இருந்த நாடுகள் பிரித்தானிய தலைமையிலான ஒரு அணியாக இந்த காலனித்துவ ஆட்சியிலே சுதந்திரம் அடைஞ்ச பின் ஒரு அணியாக இணைந்து கொண்டார்கள், ஒரு ரீயூனியன் மாதிரி இணைந்து கொண்டார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்ல போறோம் பொதுநலவாயம். இந்த பொதுநலவாயத்திலே இலங்கை எப்போது அங்கத்துவம் பெற்றேன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை இணைந்து கொண்டது. சரியா பிள்ளைகள்? இப்ப ஒரு சில தலைப்புகள் பார்த்திருக்கிறோம், அதோடு தொடர்பட்ட சில விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு சிறிய விளக்கங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மிகுதி விடயங்களை எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சந்திப்போம். Thank you பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.